நம்ம இன்றைக்கி உப்பு மிளகு நுணுக்கி அழகாக தோசை சாப்பிட போகிறோம். இது வந்து காஞ்ச வத்தல் மிளகா வச்சு அரைச்சி சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம காந்தாரி மிளகா பறித்து ராத்திரி தோசை சுடுறதுக்கு நான் எப்பவுமே அதை பறித்து வைக்கிறேன். ரொம்ப பறிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் பறிப்பேன். ஏன்னா இது நல்ல காரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் மிளகா போட்டு அரைச்சி தோசைக்கு லைட்டாக தொட்டு சாப்பிடணும். தேங்காய் எண்ணெயாவது நல்லெண்ணெயாவது அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் மிளகா, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு, தேவைன்னா கருவேப்பிலை வச்சு அரைச்சிக்கிடணும். இப்போ எல்லாம் சேர்த்து அரைக்கும்போது இதுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகும் பாருங்கள். மிளகா மட்டும் வச்சு அரைக்கும்போது பச்சை கலரில் இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். இனி இதை நைஸாக அரைச்சி எடுத்து எண்ணெயில் குழச்சி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.